அதனால் வந்து நார்மல் ஸ்டோரியாக இருந்தாலுமே நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது. கருணாஸோட ஆக்டிங் நல்லா இருக்குது இதில். நீங்கள் பார்க்கலாம், எல்லோரும் பார்க்கலாம்.
ரொம்பவே நல்லா இருக்குது. நார்மலான ஸ்டோரி தான், ஆனால் கருணாஸோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. டோட்டலாக நல்லா இருக்குது. ஓவரால் கண்டிப்பாக ஃபேமிலி நல்லா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம்.
ஒரு நல்ல ஒரு ஆக்டிங்கோட ஒரு மூவி பார்க்கணுன்னா கருணாஸோட ஆக்டிங் பயங்கரமாக இருந்தது. ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காரு. எல்லாருமே நேச்சுரலான ஆக்டிங் தான். Thank you.
எப்படி அவங்க நடிப்பு?
படம் கதை அப்புறம் சார் ரைட்டிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் உங்களுக்கு இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் லேகாக இருந்துச்சு. இன்டர்வல் இது நல்லா இருந்துச்சு. இன்டர்வல் பிளாக் கரெக்டாக வச்சுருந்தாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாச்சு. 2-3 சீன் இதாக அப்புறம் ப்ரீ கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்லாம் நல்லாவே கொண்டு போயிட்டாங்க. கிளைமேக்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் முடிச்சிட்டாங்க. நல்ல படம் தான். ஒரு வாட்ச் நல்ல வாட்சாக இருக்குது, டீசென்ட் வாட்சாக இருக்கும்.
நீங்கள் சொல்லுங்கள்
ப்ரோ. கதை ஓகே தான், பட்டு ஸ்க்ரீன் ப்ளே போராக பண்ணிட்டாங்க. மற்றபடி படம் நல்ல படம் தான். கொஞ்சம் பொறுமை வேணும் பார்க்கறதுக்கு, அவ்வளோதான். Thanks.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. கிளைமேக்ஸ் ரொம்ப பதற மாதிரி பதற வச்சுட்டாங்கண்ணா. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்குண்ணா. ரொம்ப எமோஷ்னலாக இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்குண்ணா. பார்க்கலாண்ணா, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க. கருணாஸ் நடிப்பு நல்லா இருக்கு.
கதையெல்லாம் எப்படி இருக்கு? கதாபாத்திரம்
விமலோட கதாபாத்திரம் நல்லா இருக்கு. கருணாஸோட கதாபாத்திரம் நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க. கருணா
எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
என்ன இத்தனை ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி இந்த மாதிரி இருக்கு?
இல்லை, நல்லா இருந்ததுங்க. கிளைமேக்ஸும் வித்தியாசமாக இருந்தது.
படம் உண்மையாலுமே நல்லா இருக்குண்ணா. சூப்பராக இருக்குது படம். மேலே சும்மா நல்லாவே கண்கலங்க வச்சிருச்சு படம் உண்மையாலுமே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கருணாஸ் எல்லாம் எப்படி நடிப்பு?
நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்கு.